வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். பேரிடர் அபாயங்கள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் நடைமுறைகளின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருப்பது இரு நாட்டு உறவுகளில் குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். விவசாயிகளின் முன்னேற்றம் மற்றும் வேளாண்மையை மேம்படுத்துவதன் மூலமே வளர்ந்த இந்தியாவை உருவாக்க முடியும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவினர் இன்று ஜெர்மன் பிரதிநிதிகளை சந்தித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். தாஷ்கண்ட் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பேரிடர் அபாயங்கள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் நடைமுறைகளின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரான்சில் நடைபெறும் பேரிடர் மீட்பு கூட்டமைப்பின் மாநாட்டில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர், பேரிடரால் பாதிக்கப்படக்கூடிய தீவுகள் மற்றும் நாடுகள் மிகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டமைப்பில் ஆப்பிரிக்கா இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். வளரும் நாடுகள் இந்த கூட்டமைப்பின் நிதியை பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் கருவிகளால் உரிய நேரத்தில் தகவல் கிடைக்கப்பெற்று பேரிடரை தவிர்க்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டிற்கு ஆதரவு அளித்த பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். இங்கிலாந்து உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருப்பது இரு நாட்டு உறவுகளில் குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள இங்கிலாந்து வெளியுறவுத்துறை செயலாளர் திரு டேவிட் லாமி தலைமையிலான குழுவினரை சந்தித்து திரு ஜெய்சங்கர் பேசுகையில் இதனை தெரிவித்தார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகத்தை மேம்படுத்துவதுடன் முதலீடுகளுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என்று அவர் கூறினார். மேலும் வழங்கல் மற்றும் மதிப்புக்கூட்டு தொடரை வலுப்படுத்துவதற்கான சூழலையும் இந்த ஒப்பந்தம் உருவாக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு இங்கிலாந்து அளித்த ஆதரவுக்காக இந்தியா சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ஜெய்சங்கர் கூறினார். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழுவினர் இன்று ஜெர்மன் நாட்டின் முக்கிய பிரதிநிதிகளை சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான செயல்பாடுகளை அப்போது அவர்கள் விளக்கமாக எடுத்துக் கூறினர். வெளியுறவுக் கொள்கை, சர்வதேச விவகாரங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து இந்திய குழுவினர் விரிவாக எடுத்துரைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விவசாயிகளின் முன்னேற்றம் மற்றும் வேளாண்மையை மேம்படுத்துவதன் மூலம் மட்டுமே வளர்ந்த இந்தியாவை உருவாக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சிஹோரே என்ற இடத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விஞ்ஞானிகளின் ஆலோசனைப்படி வேளாண் சாகுபடியை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை விவசாயிகள் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மகளிருக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதன் மூலம் மத்திய பிரதேச மாநிலத்தில் மட்டும் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மகளிர் நிதி சுதந்திரம் பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார். இம்மாநிலத்தில் பிரதமரின் கிராமப்புற வீடு கட்டும் திட்டத்திற்காக ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாயும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்காக ஆறாயிரத்து இருநூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாடு முழுவதும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண் வளர்ச்சி இயக்க பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மத்திய அரசு விவசாயிகளுக்காக செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து இதில் விளக்கம் அளிக்கப்படுகிறது. இந்த பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் கணபதி சமுத்திரம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய மாநில அரசுகளின் விவசாய நலத்திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கீழ் செயல்படும் ஸ்காட் வேளாண் அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் பழனிசாமி தலைமையில் பல்வேறு கிராமங்களில் பிரச்சார இயக்கம் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டம் கணபதி சமுத்திரம் கிராமத்தில் இந்த பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இந்த பிரச்சார இயக்கத்தில் முதுநிலை விஞ்ஞானி முனைவர் மாசான செல்வம் உள்ளிட்ட பல அலுவலர்கள் கலந்து கொண்டனர். வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை மூலமாக காரிப் பருவத்தில் பயிர் சாகுபடி தொழில்நுட்பங்கள், இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவம் மற்றும் மத்திய மாநில அரசின் விவசாய நலத்திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டன. ஆகாசவாணி செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
தேர்தலில் தோல்வியடையும் போதெல்லாம் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி பொய்யான தகவல்களை பரப்பி வருவதாக பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா குறை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பின்னர் ராகுல்காந்தி தெரிவித்த கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் தோல்விக்கான காரணம் குறித்து அவரது கட்சிக்குள் சுய பரிசோதனை செய்வதை தவிர்த்து தேவையற்ற வதந்திகளை திரு ராகுல்காந்தி தெரிவித்து வருவதாக திரு ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் தொடர்பான திரு ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டு அரசியல் சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது என்று தெரிவித்துள்ளது.
மத்திய அரசின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அஞ்சல் துறை மூலமாக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் மாதந்தோறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலுத்தி கணக்கு தொடங்கலாம். இருபத்தி ஓரு ஆண்டுகள் முடிவில் முதிர்ச்சித் தொகையை பெற்று பெண்களின் உயர்கல்வி மற்றும் திருமணத்திற்கு பயன்படுத்தும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதால் பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று தமிழகத்தின் காஞ்சிபுரம் பயனாளி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் இந்திரா, என் பொண்ணோட பேரு பிரக்ஷிதா யாழினி. இங்க நான் காஞ்சிபுரம் போஸ்ட் ஆபீஸ்ல தான் செல்வ மகள் திட்டத்துல நான் இவளுக்கு ஒன்பது வயசு முடிஞ்சதுனால அந்த ஸ்கீம் ஓபன் பண்ணியிருக்கிறேன். மாசம் தௌசண்ட் ருபீஸ் கட்டிட்டு இருக்கிறேன். இதனால அவளுக்கு அவளுடைய ஃபியூச்சர் லைஃப்க்கு, கல்விக்கு, திருமணத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த அமௌண்ட் வந்து நல்ல உதவியா இருக்கும். இந்த ஒரு ஸ்கீமை கொடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன்.
உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்ய படையினர் இன்று காலை நடத்திய வான்வழி தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், இருபத்தி ஓரு பேர் காயமடைந்தனர். கார்கிவ் தவிர டொனெஸ்க், ஒடேசா, டெர்னோபில் உள்ளிட்ட நகரங்களிலும் ரஷ்ய படையினர் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர். ரஷ்யாவின் இருநூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இடைமறித்து உக்ரைன் விமானப்படையினர் தாக்குதல் நடத்தியதாகவும் பதினெட்டுக்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளும் பதிமூன்று வீடுகளும் சேதமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக நடத்தப்பட்ட தாக்குதலில் இது மிக மோசமான தாக்குதலாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மின் வணிக இணையதளங்கள் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளில் ஈடுபடாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தங்களுக்கு தாங்களே சுய தணிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் டார்க் பேட்டர்ன்ஸ் எனப்படும் போலியான இருண்ட வடிவமைப்புகளை அடையாளம் காண்பதற்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தாஸ்கண்ட் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் சேனியா லஸ்குட்டாவை வென்றார். தைவான் ஓபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று நான்கு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. மகளிர் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டத்தில் பூஜா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அப்துல்லா அபுபக்கர் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் நூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் இந்தியாவின் ஜோதி யராஜியும் ஆடவர் நூத்தி பத்து மீட்டரில் தடை ஓட்டத்தில் தேஜஸ் சிர்சேவும் தங்கப்பதக்கம் வென்றனர். இந்தியா ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இங்கிலாந்து லயன்ஸ் அணி முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதினெட்டு ரன் எடுத்துள்ளது. புரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான முதலாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. ஆம்ஸ்டல்வீனில் இப்போட்டி இரவு மணி ஏழரைக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடர் அபாயங்கள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் நடைமுறைகளின் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருப்பது இரு நாட்டு உறவுகளில் குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். விவசாயிகளின் முன்னேற்றம் மற்றும் வேளாண்மையை மேம்படுத்துவதன் மூலமே வளர்ந்த இந்தியாவை உருவாக்க முடியும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவினர் இன்று ஜெர்மன் பிரதிநிதிகளை சந்தித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். தாஷ்கண்ட் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.